குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறேன்.
சிஸ்டர், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்?
இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு செய்தி சொல்லணும் பிரதர். அதனால நான் ரெண்டு மூணு டாபிக் இதை விட கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கானதாகவும் நிறைய நினைச்சு வச்சிருந்தேன்.
ம்.
ஆனா இது வந்து மக்களுக்கு முதல்ல ரீச் ஆகணும், அதனால முதல்ல சொல்றேன். இப்ப வந்து நம்ம பிரம்மகுமாரிகள் எல்லாருமே வந்து உலக அழிவு பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா அது எந்த வகையில வரும், எப்படி வரும் அப்படின்றது பத்தி முனிவர்கள் எல்லாமே இப்ப ஜீவநாடிகள்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
லாஸ்டா ஒரு ஜீவநாடி பத்தி போட்டிருந்தோம்.
ம். ம்.
ஜீவநாடின்றது ஒரு கொஸ்டின் நம்ம கேட்டோம்னா தானாவே எழுத்துக்கள் தோன்றி அது ஆன்சர் பண்ணும்.
ம்.
இதுல வந்து அகத்திய மகாமுனிவர் அவர் வந்து ஜீவநாடி மூலமா தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இப்ப முக்கியமா என்ன சொல்ல விரும்புறாரு அவர்னா, சித்திரை மாசத்துல இருந்து ராகு கிரகம், ஒவ்வொரு கிரகமும் அதோடைய சுழற்சியில சுழன்றுட்டே இருக்கும்.
ம்.
நம்ம நைன் பிளானட்ஸ் சொல்றோம் இல்லையா, ஒன்பது கிரகங்கள்.
ம்.
அதுல யுரேனஸ் நெப்டியூன் வந்து நம்ம தமிழ் ஜாதகத்திலேயோ நாடி ஜோதிடம் எதுலையுமே வராது. அதுக்கு பதிலா இந்த ராகு கேதுன்ற ரெண்டு கிரகங்கள் தான் வரும்.
ம்.
அவைதான் அந்த இரண்டு வந்து அசுர சக்திகள் ஆக்சுவலா. இப்ப வந்து ஒரு அசுர சக்தி இன்னொரு அசுர சக்தியால கவரப்படும் போதுதான் அது வந்து அட்ராக்ட் ஆகி ஒரு காந்த சக்தியா நம்மளை நோக்கி வரும். இப்ப உலகத்துல தீமைகள் ரொம்ப அதிகமா நடந்துட்டு இருக்கிறதுனால அந்த ராகு வந்து தன்னுடைய சுழற்சி, அதோடைய நீள்வட்ட பாதை எல்லாமே நீள்வட்ட பாதையில தானே சூரியனை சுத்துது. அந்த நீள்வட்ட பாதையை விட்டு சித்திரை மாசம்னா இப்போ சித்திரை, வைகாசி, ஆனி முடிஞ்சு இப்ப ஆடி மாசம் ஆரம்பிச்சு இப்ப மூணு மாசமா அது வேகமா இவன் நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கிறது.
ம். ம்.
அதனால என்னென்ன வரும்னா உலக அழிவு எப்படி வரும் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப வந்திருக்குது. சோ அதுக்கு வந்து எப்படி எப்படி பண்ணா அந்த தாக்கத்தை வந்து நம்ம குறைக்கலாம் அப்படின்றது வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்பவுமே நம்ம உலக அழிவு பத்தி சொல்றப்பவே நீங்க இந்த இந்த மாதிரி எல்லாம் பண்ணா இந்த மாதிரியான தீய சக்திகள் பாதிப்புல இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்றது நம்ம ஞானம். இதே இது பக்தி வழியாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் மக்களுக்கு பக்தி தான் புரியுமே. சோ அதனால இது ரெண்டு பகுதியா வச்சுக்கலாம். இதுல வந்து ரெண்டுமே சொல்லியிருக்கிறாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, கூட்டு தியானம் பண்ணிருக்கணும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஆனா இந்த தியானம் அப்படின்றது நிறைய மக்களால புரிஞ்சிக்க முடியல. இப்ப நானே நிறைய ஜீவநாடிகள், பொது ஜீவநாடின்றப்போ பப்ளிக்கு யூஸ்ஃபுல்லானதுதான் அவங்க மெசேஜ் கன்வே பண்ணுவாங்க. அந்த சமயமும் போய் நம்ம மக்கள் என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, எனக்கு இந்த சொத்து பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், இந்த பங்காளிகளை பிரச்சனை தீரணும், திருமணம் ஆகல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, இந்த மாதிரி பர்சனல் ப்ராப்ளம்ஸா தான் சொல்லுவாங்க. அதை வந்து அவங்க இக்னோர் பண்ணிடுவாங்க. அதுக்கெல்லாம் ஆன்சர் வந்து பொது ஜீவநாடியில கொடுக்க மாட்டாங்க. இப்ப இதுல ஸ்பெசிபிக்காவே சொல்லியிருக்காங்க, நீ வந்து எப்ப உனக்கு நல்லது செய்யணும் அப்படின்றத விட்டுட்டு நீ அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், அடுத்தவங்க நல்லா இருக்கணும், பிறர் நலம் பேணணும் அப்படின்ற எண்ணம் உனக்கு வந்து நீ சேவை செய்யற அப்படின்னா உனக்கு வந்து நாங்களே சேவை செய்வோம், அதை பத்தி நீ கவலைப்பட வேணாம். ஆனா நீ வந்து உண்மையாவே பிறர் நலன் கருதி இருக்கணும் அப்படின்ட்டு மேஜரா கன்வே பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இந்த ராகு கிரகு நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்குது. சோ அதனால என்ன பாதிப்பு அப்படின்றத நான் வாசிச்சிடுறேன் அவங்க சொல்றபடியே.
ம்.
சமீபத்திய ஜீவநாடி அகத்தியர் மகான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறு இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி மூணு ஆறு இருபத்தஞ்சுல மதுரையில நடைபெற்ற சத் சங்கத்துல பசுமலை அருள்மிகு சக்தி மாரியம்மன் கோவில்ல இதை தெரிவிச்சிருக்கிறாரு. வரும் ஆறு ஏழு மாதங்கள் மிக கஷ்டமான காலங்கள். ராகு கிரகம் பூமியை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ராகு கிரகம் பூமியை நெருங்கி விட்டால் அதிலிருந்து ஒரு விசை நிச்சயம் வரும். அவ்விசையானது புகை வடிவில் இருக்கும். அது மக்களின் கண்களுக்கு தெரியாது. மனிதனை அவ்விசை நெருங்க நெருங்க மனிதன் உடனே இறந்து விடுவான். ஆகவே மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும் என்று சுயநலம் கருதாமல் பிறர் நலம் கருதி மக்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கிறார். அப்புறம் வந்து உலக அழிவு வந்து நிச்சயமா நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஈசனே இதை வந்து கூறியிருக்காரு, சிவனே இதை வந்து கூறியிருக்கிறாரு. ஆனாலும் அதை தடுக்க வந்து நாங்க முயற்சிகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஈசன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி நீ முயற்சி செய், நீ கூறுவதை எத்தனை பேர் தான் கேட்கிறார்கள் என்று பார்ப்போம் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அப்புறம் இன்னுமே ஒரு பயங்கரமான செய்தியும் அவங்க சொல்றாங்க. ராகு கிரகம் நெருங்குவது போல் கேது கிரகமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதனால் அனைவருக்கும் மனக்குழப்பங்கள் அதிகமாகும், இறை நம்பிக்கை குறைவாகும். கேது வந்து ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலா கிரகங்கள் இதுல. அது வந்து நெகட்டிவா போறப்போ இந்த மாதிரி மனக்குழப்பங்கள், இந்த நிறைய பேருக்கு இந்த மனநிலை பாதிக்கப்படுது இல்லையா, அந்த மாதிரியே பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். ராகு கேது வந்து பூமியை விட மிகப்பெரிய கிரகங்கள். அதுல நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பூமியை விடவே ரொம்ப பெருசா இருக்குமா. இவை பூமியை நெருங்கும் போது அப்படியே நின்று விடுமா. சித்திரை மாதத்திலிருந்து ராகு கிரகம் வேகம் எடுத்து பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சூரிய வட்டத்திலிருந்து மற்ற கிரகங்களும் சுழல்கிற போது ராகுவும் கேதுவும் வேகமாக வருகின்ற போது கிரகங்களின் சுழற்சியில் ஏதாவது ஒன்றில் உராய்ந்து விட்டால், அதாவது மோதி விட்டால் கடும் விளைவுகள் ஏற்படும். ஒரு பக்கத்தில் ராகுவும் மறுபக்கம் கேதுவும் இவ்வாறு வேகமாக ஈர்த்து கொண்டு வந்து பூமியை தாக்கினால் நட்சத்திரங்கள் பலமிழந்து பூமியை தாக்கும், எரிகற்கள் தீப்பிழம்புகள் பூமியை தாக்கும், கடல் பொங்கி எழும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த கிரகங்களின் கதிர்வீச்சுக்கள் மாமிசம் உண்ணும் அனைவரையும் எளிதாக தாக்கும். அவர்கள் கும்பல் கும்பலாக இறந்து விடுவார்கள். இதனால்தான் மாமிசத்தை உண்ணாதீர்கள், ஜீவகாருண்யத்தை கடைபிடிங்கள்ன்ட்டு நாங்க சொல்லிட்டே வரோம் அப்படின்றாங்க. இந்த ராகு கேது கதிர்வீச்சுக்கள் மிகவும் அசாதாரணமானவை. ராகுவானவன் எவ்வளவு வேகமாக நெருங்குகின்றானோ அவ்வளவு வேகமாக கடல் அலைகள் ஊருக்குள் புகுந்துவிடும். இதை தடுக்க ந- நதியோரம் கடலோரம் இருப்பவர்கள் கூட்டு பிரார்த்தனை சிவபுராணம் படித்து வர வேண்டும் அப்படின்றாங்க. அதோட தேவலோகத்திலிருந்து பூமிக்கு குள்ளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
பூமி அழிய போகிறது, மறைமுகமாக காப்பாற்றப்பட உதவ வந்துள்ள கோடிக்கணக்கான தேவ தூதர்கள் அவர்கள் அப்படின்றாங்க. இந்த சித்திரக்குள்ளர்கள் பத்தி நம்ம வந்து ஃபேண்டசியா நிறைய கதைகள் படிப்போம் இல்லையா? The Lord of the Rings அப்படின்றதுல எல்லாம் இந்த சித்திரக்குள்ளர்கள் வருவாங்க. அது வந்து மனிதன் கற்பனைன்ட்டு சொல்ல முடியாது, அது மாதிரி நிஜமாவே இருந்துருக்குது. சோ அது மாதிரி அப்புறம் இன்னொரு விஜய் படம், இதை ஒண்ணு பேர் மறந்து போச்சு, அதுல கூட வருவாங்க சித்திரக்குள்ளர்கள். அவங்க வந்து நல்லதுதான் செய்வாங்க எப்பவும். சோ அவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்களாம். இப்ப வந்து சிவபுராண பாடலை வந்து பிரார்த்தனையா ஐம்பது பேர், நூறு பேர், ஆயிரம் பேர் அப்படி கூட்டா சேர்ந்து பாடுங்க அப்படின்றாங்க. இப்போ சிவபுராண பாடல் பாடுங்க அப்படின்னா அதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. அது ஆரம்பிக்கிறதே ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க அப்படிதான் வரும். நாதன்னா கணவன். இப்ப வந்து நம்ம வந்து கணவனா நினைச்சு நம்ம வந்து நம்ம இறைவனை நினைக்கிறோமா அப்படின்றதுன்னு வந்து பார்க்கணும். அடுத்தது அடுத்தது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அது மாணிக்க வாசகர் அவருடைய லெவல்ல இருந்து பாடுறாரு. அவரோட நம்ம வந்து இமைப்பொழுது நம்ம நெஞ்சில நீங்காம நினைச்சிருக்கிறோமா அப்படின்றத யோசிச்சு பார்த்தா நிச்சயமா இல்லதான். ஆனாலும் என்ன, இந்த பாட்டை பாடுறதுனால அதோடைய வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லபடியா நம்ம நினைச்சு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம பாடுறோம். அதோடைய பொருளும் புரியணும். அதான் சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கள் பல்லோர்க்கும் ஏற்ற பணிந்து திருச்சிற்றம்பலம் தான் அது முடியுமே. அதே மாதிரி ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. ஏகனாவும் இருப்பாரு, அநேகனாவும் இருப்பாரு இறைவன். அப்படி ஏகனாதான் இருக்கிறார் இறைவன்றதையும் அவர் சொல்லியிருப்பாரு நிறைய இது. அதாவது நம்ம அஹ் புறத்தார்க்கு செய்யவந்தன் போ போன்கள்னா நம்மளுக்கு வந்து நல்ல பக்தர்களுக்கு அருகாமையில இருப்பாரு, மீதி பேருக்கு வெளியே தான் வெளியே போயிடுவாரு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய சூட்சுமங்கள் இந்த பாடல்ல இருக்குது. சோ அந்த மாதிரியே நிறைய இது வந்து நம்ம புரிஞ்சு படிக்கணும். அது அப்ப வந்து இது பாடும்போது உங்கள் வாயின் வழியாக உடம்பில் உள்ள மெல்லிய நுண்ணிய துகள்கள் மேல் நோக்கி சென்று உங்கள் எண்ணங்கள் நேர்மையாக இருக்கும் பட்சத்தில், இதையும் நம்ம யோசிக்கணும். சுயநலமா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த பாடலின் அலைவரிசை மேல் நோக்கி சென்று கிரகங்களின் விசையோடு மோதி சில கிரகங்களின் தாக்கும் சக்தியை கட்டுப்படுத்தும். கட்டுப்படுத்தும் தான் சொல்றாங்களே தவிர சரியாகும் அப்படின்னு சொல்லல, அதையும் கவனிக்கணும். அப்புறம் வந்து அனைவி அனைவரும் நிச்சயமாக தியானங்கள் செய்ய வேண்டும்ன்றாங்க. அப்போது உடம்பில் உடம்பில் இருக்கும் ஒளி மேல் நோக்கி சென்று கிரகங்களின் காந்த அலைகள் கீழ் நோக்கி வருகின்ற போது உங்கள் தியானத்தின் ஒளி அவை கீழே வ- வராமல் தடுத்து நிறுத்திவிடும். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விசை உண்டு. பாபத்தை நசு நசுக்கும் பாபநாசத்தில் இவ்வாறு அனைவரும் ஓடு ஒன்று கூடி சிவபுராணம் பாடினால், தியானங்கள் செய்தால் மக்களுக்கு நடக்கும் அழிவுகள் குறைக்கப்படும். உலக அழிவை காப்பாற்ற வரும் கோடிக்கணக்கான குள்ளர்கள் கூட்டம் கூட்டமாக இணைந்து இவ்வாறு வரும் ராகு கேதுவின் தாக்கங்களை தாங்கிக் கொண்டு வேகத்தை நிறுத்தி அவற்றை சுற்றுவட்ட பாதைக்கு திரும்பி திருப்பி அனுப்பிவிடுவார்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டு வரவில்லை, ஆனாலும் மா மாமிசம் உண்ணுவதை நிறுத்தாவிட்டால் அவர்களால் தக்க உதவிகள் செய்ய இயலாது, அழிவுகள் தொடரும் அப்படின்றாங்க. அப்புறம் நானும் சப்த ரிஷிகள், அதாவது சப்த ரிஷி மண்டலம் வந்து ஏழு ரிஷிகள் இருக்கிறாங்க. இந்த உலகத்தை காக்க பல வகைகளில் முயற்சித்து வருகிறோம். அவர்கள் நட்சத்திரங்களாக வரிசையாக அணிவகுத்து உலகை காக்க முயற்சிக்கிறார்கள். அப்புறம் இவர் வந்து ஒரு நட்சத்திரமா இருக்கிறாருன்னு சொல்றாரு. நானும் சிரியஸ், அதாவது சிரியஸ் தான் உலகத்துல நமக்கு இங்க இருந்து பார்த்தோம்னா பெரிய பிரைட் ஸ்டாரா இருக்கும். இதுக்கு அடுத்தது கனோபஸ் அப்படின்ற ஸ்டார், அது வந்து வேற ஒரு கான்ஸ்டலேஷன்ல இருக்குது. அந்த கான்ஸ்டலேஷன் கரீனா கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. அது முன்னூத்தி பத்து ஒளியாண்டுகள் தள்ளி இருக்கு நம்மளுக்கு. இப்போ ஒரு ஒளி ஆஹ் ஒளி வந்து ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் கடக்கும் இல்லையா? அவ்வளவு தூரம் ஃபாஸ்டா போறது முன்னூத்தி பத்து ஒளி ஆண்டு. அந்த மாதிரியா போனா எவ்வளவு தூரம், அந்த தூரத்துல அவங்க இருக்காங்க. அங்க இருந்து நமக்கு வந்து எரி நட்சத்திரங்கள் விழக்கூடியது வாய்ப்பு இருக்குது. அது சொன்னாங்க இல்லையா, அது நிறைய நட்சத்திரங்கள் பலம் இழந்து விழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால கடல் பொங்கி எழும் அப்படின்றாங்க. அப்ப பூகம்பங்கள் ஏற்படும். அது மாதிரியான இயற்கை சீற்றங்கள் நிறைய வர இருக்குது. அதை இவங்களால தடுக்க முயற்சிக்கிற அளவு முயற்சிட்டு இருக்காங்க. அந்த கனோபஸ் பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நார்த் ஸ்டார், அதாவது துருவ நட்சத்திரத்தை பார்த்துதான் அந்த காலம்லாம் மாலுமிகள் போவாங்க கடத்துல போறப்போ, அதோட வழிகாட்டியா வச்சு. அது சரியா இல்லாதப்போ இந்த கனோபஸ் நட்சத்திரத்தை பின்பற்றுவாங்களாம். எகிப்திய நாகரிகத்துல ஒசைரிஸ் அப்படின்ற கடவுளோட தொடர்புடையதா பண்டை காலத்துல இருந்தே இந்த கனோபஸ் நட்சத்திரம் அவங்களுக்கு வழிகாட்டி இருக்கு. அரபிக்ல சோஹேல் அப்படின்ற புனிதமான ஆன்மீக வளர்ச்சிக்கான நட்சத்திரமா இது கருதப்பட்டது. இப்போ தற்சமயமும் சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி வீசக்கூடியது இது. ஸோ அதனால இது வந்து தொலைநோக்கிகள் இதுல வந்து நிறைய இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. விண்வெளி பயணம், இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இதெல்லாம் போகுது இல்லையா, ஸோ அதுலயுமே இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள் அவங்களும் மேற்கொண்டு வர்றாங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து தியானம் செய்ய வேண்டும். அது எப்படி அப்படின்றது பார்க்கலாமா?
ம்.
அதாவது தியானம் அப்படின்றப்போ எதுக்காக சிவபுராணம் படிக்க சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நவகிரகங்கள் ஒன்பது இருக்குது, ஒன்பதுக்கும் ஒவ்வொரு எண் இருக்கும். இப்ப சூரியன்னா அதோட எண் ஒண்ணு, அதுக்கு வந்து ஒரு அதிபதி இருப்பாங்க. நம்ம வந்து சூரிய குடும்பம் இல்லையா, அதோட அதிபதி சிவன். அவர் வந்து மும்மூர்த்திகளுக்கு இல்ல ஒருத்தரா கருதப்படுறாரு இல்லையா. ஆனா மும்மூர்த்திகள் அப்படின்றப்போ நம்ம ஒண்ணு வந்து முக்கியமானது என்ன கவனிக்கணும் அப்படின்னா, மூணு பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முன்னால ஆதியா ஒருத்தர் இருக்கணும் இல்லையா. அவர்தான் வந்து சதாசிவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் சதாசிவம் எப்படின்றது நிறைய ஒரு செயின்ட் திருமூலர்னு ஒருத்தர் இருக்காரு இல்லையா, அவரை வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பேருமே சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆதி அவரு திருமந்திரம்னு ஒரு பாடல்ல வரும், ஆதி பிரானும் அணிமணி வண்ணனும் ஆஹ் அப்புறம் என்னது இந்த ஆதி கமலத்து மலர் அலர்மிசையானும் சோதிக்கில் மூன்றெனும் மூ மூன்றும் தொடர்ச்சியாக ஒன்றென பேதி திலகம் பிதற்றுகிறாரே அப்படின்னு பாடியிருப்பாரு. ஏன்னா இந்த மூணு பேர் ஆதியிலிருந்தே இருக்கக்கூடிய சிவனும், மார்புல மணிமாலைகள் அணிஞ்ச விஷ்ணுவும், இந்த கமலத்துல இருக்கிற பிரம்மா, இவங்க எல்லாருமே வந்து மூவரும் தொடர்ச்சியா ஒரே ஒரு இதுல இருந்து தான் தோன்றி இருக்கிறாங்க. அது தெரியாம அவங்க தொழில்கள் வந்து வெவ்வேறா இருந்தாலும் அவங்க மூணு பேரும் ஒரே இதுதான், ஒரே இதுல இருந்து தோன்றுறவங்க தான். அது தெரியாம மக்கள் எல்லாம் இவர் பெரியவர் அவர் பெரியவர்னு பேசி பிதற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது யாரு அந்த தலைவர், அதுவுமே அவர் தெளிவா சொல்றாரு. தானொரு கூறுவன் தானொரு கூறு சதாசிவன் எம்மிறை, வானொரு கூறு மருவியும் அங்குளான். அதாவது என்னோட இறைவன் வந்து சதாசிவம், அவர் தான் என்னோட இறைவன். அவர் வந்து பல தெய்வங்களை பிரிஞ்சு இருக்காரு வானத்துல, அந்த மாதிரி தெய்வங்களை அப்படி வரவே ப பிரிஞ்சு இருக்காரு தவிர ஒரே இறைவன் தான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அந்த ஏக இறைவனுக்கு தான் பிரம்மகுமாரிகள் வந்து ஒளி தியானம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒளி தியானம்ன்றது நம்ம வந்து ஆத்மா புருவ மத்தியில வந்து நட்சத்திரமா ஒளியா இருக்கிறோம். பரமாத்மா செம்ப நிறமான ஒளி உலகத்துல இருக்கிறாரு, அவரும் வந்து ஆத்மா தான். அதனாலதான் ஔவையார் பாடல்லையும் இந்த சூட்சுமங்கள்லாம் வரும். அணுவிற்கணுவாய் விநாயகர் அகவல்ல வரும், அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்பிழை காட்டி அப்படின்னு வரும். அதோட சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அப்படின்ற மாதிரி நிறைய சூட்சுமங்கள் அந்த பாடல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். சோ அது மாதிரி நிறைய சூட்சுமங்கள் வந்து நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா வந்து நமக்கு அப்ப வந்து புரியல. இப்ப வந்து நம்ம ஞானம் எடுத்த பிறகு ஓ இதெல்லாமே நம்ம சதாசிவம் பத்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற சிவதாண்டவ ஸ்தோத்திரத்திலயும் வரும். ராவணன் பாடுற மாதிரி இதுலயே சதாசிவம் பற்றிய நிறைய குறிப்புகள் வரும். அதுல வந்து இந்த மாதிரி ஒளி உலகத்துல இருக்கக்கூடிய ஒளியான இறைவன் அப்படின்னு வரும். இப்ப வந்து அது ஏக பரம்பொருளை வந்து நம்ம நினைச்சு தியானம் பண்ணணும். அப்படி பண்றப்போ நம்ம ஒளிப்புள்ளியா நம்ம இறைவனை நினைச்சு மனசுல வந்து ஆத்மாவை நினைச்சு ஒளிப்புள்ளியான அந்த பேராத்மாவை நினைச்சு நம்ம தியானம் பண்ண பண்ண நம்ம கிட்ட இருந்து நல்லா ஒளி எழும்பி நம்ம மேல போகுது இல்லையா? சோ அது வந்து அந்த மேல இருந்து வர ராகுவுடைய காந்த அலைகளை தடுத்து நிறுத்தும். சோ அதனால இது மாதிரியா நம்ம நிறைய பேர் இந்த தியானத்தை வந்து மேற்கொள்ளணும். ஏன்னா என்ன தியானம்ன்றது அவங்க குறிப்பிட்டு சொல்லல. ஏன்னா அவங்க சொன்னாலும் நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரியா எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சிக்கிறாங்க. இப்போ ஒரு பாடல் இருக்கும், ஒரு அதாவது திருஞான சம்பந்தர் பாடின பாடல் வந்து வேயுறு தோழி மங்கன்னு ஒரு பாடல் இருக்கு. அதுல வந்து எல்லா நவகிரகம் உனக்கு நல்லதுதான் செய்யும். எப்போ அப்படின்னா வேயிரு தோழி மங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசர திங்கள் கங்கை தன் முடிமேல் எழுந்து தன் என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுடனே பாம்பு இரண்டுடனே ஆசர நல்ல நல்ல மிக நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்னு சொல்றாங்கன்னா, நீ இறைவன் உன்னோட உள்ளத்துல இருந்தாருன்னா இந்த தீய சக்திகள் எதுவுமே உன்னை பாதிக்காது அப்படின்றதுதான் அதோடைய சாரமே. இந்த ஒன்பது கிரகங்களும் என்ன, நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் அப்படின்னு கூட குமரகுருபரர் அதெல்லாம் பாடியிருக்காரு. எதுவுமே வந்து நம்மளை தாக்காது. சோ அதுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரியான இதை விடணும் அப்படின்றத நம்ம சதாசிவமானவர் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. இது வந்து ஞானத்துக்கு உண்டானது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் நீக்கி நம்ம தூய்மையா ஆக ஆக நம்மளை வந்து எந்த ஒரு தீய சக்தியுமே அண்டாது. இப்ப மக்கள் கும்பல் கும்பலா இறக்க போறாங்க, அது வந்து உண்மைதான். அதை வந்து கட்டுப்படுத்ததான் முடியுமே தவிர தவிர்க்க முடியாது. சோ அந்த கூட்டத்துக்குள்ள நம்ம இருக்காம நம்மளை தனியா கொண்டு வந்துருவாரு. இப்ப எப்படி ஒரு ஏர் பிளாஷ்ல ஒரு லேடி மட்டும் தப்பிச்சு வந்தாங்க இல்லையா, ஒரே ஒரு லேடி கொஞ்சம் பத்து நிமிஷம் லேட்டா போய், சோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கும் கிடைக்கும்.
ம்.
சோ நம்ம என்ன நம்பிக்கைன்னா இறைவனை மேல முழு நம்பிக்கை வைங்க, அப்புறம் கூட்டு பிரார்த்தனை மேற்கொள்ளுங்க அப்படின்றதுதான் இதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன் மெசேஜா கருதுறேன்.
பெரிய ஆச்சரியம். ஃப்ளைட்ல இருந்து தப்பிச்சது. உலகமே ஆச்சரியமா பார்த்தது. எப்படி அவர் மட்டும் தப்பிச்சார்? அவருக்கே தெரியல. அதான் ஆச்சரியம். சரிங்க. சரி, ஓகே. நம்ம இது
ஏன் இப்ப நம்ம அவசியமா இது செய்யணும் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை வந்து முக்கியமா செய்யணும்ன்றாங்க. இதை வந்து சீரியஸா நம்ம எடுத்துக்கணும், உடனே கூட்டு பிரார்த்தனை செய்ய ஆரம்பிக்கணும்ட்டு தான் இந்த பதிவை இதை வந்து நம்ம அவசரமா வெளியிடுறோம். ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். நிறைய பேர் நிறைய பக்திகள் இதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நம்ம ஞானத்துப்படி நம்ம செய்யலாம். அப்படி செய்ய புரிஞ்சுக்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா இந்த கர்மாக்கள் இதெல்லாம் வந்து அகத்திய முனிவர் சொல்லதான் பார்த்திருப்பாரு, ஆனா அவங்களுக்கு வந்து புரியாது. இப்ப இந்த மாதிரியே வந்தது, உனக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னு சொன்னா இது வந்து உன்னுடைய கர்மா, கர்மா வினை, நீ இதை அனுபவிச்சு முடிச்சிட்டேன்னா சரி, நீ ரியாக்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா அது சொல்றப்ப அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. சோ அப்ப வந்து அதை விட்டுருவாங்க. சோ இது மாதிரிதான் நம்ம வந்து இந்த தீய சக்திகளை பாதிக்கிறது நம்ம கர்மா அப்படின்னு நினைச்சு எதுவுமே ரியாக்ட் பண்ணாம காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதெல்லாம் நீக்கி நம்ம பரிசுத்தமா வாழ்றோம் அப்படின்னா என்ன ஒரு நம்ம சுத்தி ஒரு தூய வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷன்ல எந்த ஒரு தீய சக்திகளும் நம்மளை நெருங்காது. அதே சமயம் நம்ம சேஃபாவும் கடவுள் வச்சிருப்பாரு. ஏன்னா நம்ம வந்து அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லுவாங்க. நம்ம அவரை வணங்குறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு பிராப்தம் வேணும். சோ அது வந்து நம்ம உருவாக்கி நம்ம வணங்கணும். அது வந்து எப்பவுமே இறைவனை வந்து கைவிடக்கூடாது. எதை வேணாலும் கைவிடலாமே தவிர கடவுளை வந்து எப்பவுமே கைவிடக்கூடாது. அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை கைவிடக்கூடாது. அப்படிப்பட்டவங்களை இறைவன் நிச்சயமா காப்பாத்துவாரு. இந்த மாதிரியான ஒரு டிராஸ்டிக் சுச்சுவேஷன்லையும் நிச்சயமா காப்பாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சோ அதனால இதை எல்லாரும் அவசியமா மனசுல வச்சுட்டு இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனைகள் நிறைய செய்யணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன் பிரதர்.
சிஸ்டர்.
Okay sister. உலக அழிவு பற்றி எல்லா மதத்திலுமே சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மகுமாரிகளிலும் சொல்லப்பட்டிருக்கு. சயின்ஸுமே சொல்லுது. இப்ப அகத்தியர் ஜீவநாடி மூலமாக சொன்னதை நீங்க நல்ல முறையில ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ எப்படியாவது மக்கள் எழுந்திருக்கணும். இறைவனின் பக்கம் திரும்பணும். ஸோ அதுக்கு தான் எல்லா விதத்திலும் கடவுள் வந்து எழுப்புறார். சயின்ஸ் மூலமா கூட எழுப்புறார். ஓகே சிஸ்டர், மீதியை நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஆமா.
ஓம் சாந்தி சிஸ்டர். Thank you.
நிச்சயமா பிரதர். ஓம் சாந்தி Brother.
Okay.
நன்றி பிரதர்.
ம்.